வீடியோ பதிவில் ரேசன் கடைக்கு எவ்வளவு பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, கட்டுநர் பணியிடத்துக்கு, விற்பனையாளர் பணியிடத்துக்கு எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க, போட்டிகள் எந்த எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற தகவலை தான் பத்திரிக்கையில் வந்த செய்தியை பார்த்துருக்கோம், பார்க்க போகிறோம். இது வந்து என்றைக்கு இன்னும் லாஸ்ட் டேட் அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்க்கலாம். பல மாதிரி பல இடங்களில் பல பேர் பல மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதையெல்லாம் நம்ப வேண்டாம். யாரும் பணம் கட்டி இந்த பணியிடத்திற்கு ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற தகவலை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் உழைப்பிலே இருங்க அப்படிங்கிற தகவலை வந்து இந்த வீடியோ பதிவு சொல்லிக்கிறேன். எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்கன்றதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறது வந்து தெரியும். பார்த்தீங்கன்னா போட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு விற்பனையாளர் பணியிடங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தோரு அப்ளிகேஷன், சரிங்களா? ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு போஸ்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தோரு பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி கட்டுநர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு பேர். இது வந்து கட்டுநர் பணியிடங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி கட்டுநர் பணியிடங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, சரிங்களா? மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூற்றி பணி ஐநூற்றி மூணு பணிகளுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி ஏழு பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க, சரிங்களா? யாரும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்பாகவே, சரிங்களா? பொங்கல் பண்டிகைக்கு முன்பாகவே தேர்ந்தெடுக்கப்படுறவர்கள், பணி நியமனம் பெறப்படுறவர்களுக்கு பணியாணை வழங்கப்படும் அப்படின்னு வந்து பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கு, சரிங்களா? பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற தகவலோட முக்கிய தகவலாக லாஸ்ட் டேட்டு பதினாலாம் தேதி அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.